கதை நேரம்.
ஹாய் சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற கதை The Crow and the Farmer, காகமும் விவசாயியும். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல விவசாயம் செஞ்சிட்டு இருந்தாரு. அவரோட நிலம் ரொம்ப பெருசு. அதில் நெல், காய்கறின்னு கஷ்டப்பட்டு விவசாயம் பார்த்துட்டு இருந்தாரு. அந்த விவசாயியோட வீடு பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்தில் ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, நிறைய காக்கா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது எப்போ பார்த்தாலும் கத்துறது அந்த விவசாயிக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர் விவசாயம் பண்ணும் போதெல்லாம் அது கா கான்னு கத்திட்டே இருக்குமா. அது அவருக்கு ரொம்பவே இடைஞ்சலாக இருந்துச்சு. அவர் அடிக்கடி அந்த காக்காவை விரட்டி விட்டாலும் அந்நேரம் போயிடும், ஆனால் திரும்ப வந்துடும். வேற வழி இல்லாமல் அவரும் மீந்து போன சாப்பாடு எல்லாத்தையும் காக்காவுக்கு வைப்பாரு. காக்காவும் திருப்திகரமாக சாப்பிட்டுட்டு அங்கேயே வாழ ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நாட்கள் போயிட்டு இருக்க அந்த விவசாயியோட நிலத்துல கூட்டம் கூட்டமாக வெட்டுக்கிளிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெட்டுக்கிளிகள் நெல், பயிர், காய்கறின்னு பார்க்காம எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெட்டுக்கிளிகள் எதையுமே விடலைங்க, எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த விவசாயிக்கு எப்படி இருக்கும்? ரொம்பவே வருத்தப்பட்டார். எவ்வளோ விரட்டியும் இந்த வெட்டுக்கிளி போக மாட்டேங்குதே, நம்மளால் நம்ம பயிர் இப்படி ஆகுறத நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதை யார் பார்த்தா? நம்மளோட காக்காக்கள் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு இந்த விவசாயி கஷ்டப்படுறத. உடனே காக்கா என்ன பண்ணுச்சான்? எல்லா வெட்டுக்கிளிகளையும் பிடிச்சி ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சான். காக்கா சாப்பிட்றத பார்த்த வெட்டுக்கிளிகள் நிறையா வெட்டுக்கிளி பறந்து போயிடுச்சான். நிறையா வெட்டுக்கிளி காக்காக்கு இரையாயிடுச்சு. இப்போ இந்த நிலத்தை காப்பாத்துனது யாரு? நம்மளோட காக்காக்கள் தானே. இந்த சம்பவத்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விவசாயி தன்னோட நிலம் நமக்கு திரும்ப கிடைச்சதை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. ஸோ இந்த கதை மூலமாக நமக்கு என்ன தெரியுது? இந்த கதையோட நீதி என்ன? நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற சிறு உதவி நமக்கு 2 மடங்கா பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும்.